நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவசமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக, அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. சல்லி சாமிகள். சல்லி சாமிகள் கட்டிய கருவறை யாருக்கு? நூறு ஆண்டுகளாக மகானுக்காக காத்திருக்கும் ஜீவசமாதி. உலகெங்கிலும் வாழும் சித்தர்களும் மகான்களும் தங்களது இறுதிக் காலத்தில் எங்கு அடங்குவார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. காசியில் சுற்றித் திரிந்தவர்கள் ராமேஸ்வரத்தில் அடங்குவதும், பழனியில் சுற்றித் திரிந்தவர்கள் பொதிகைமலை அடிவாரத்தில் அடங்குவதும் சர்வசாதாரணம். சிலர் தாங்கள் வாழும் இடத்திலேயே அடங்குவதையும், சிலர் கடைசி காலத்தில் வேறு ஊருக்கு இடம் பெயர்வதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். எங்கோ இமயமலை பகுதியில் இராணுவ வீரராக சுற்றிக் கொண்டிருந்த பிச்சை சாமிகள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வரவில்லையா? ஆனால் நூறு ஆண்டுகளாக ஒரு கருவறையானது மகான் ஒருவரின் வரவுக்காக காத்திருப்பது யாருக்காவது தெரியுமா? அதைத்தான் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். பழனியில் இன்னும் எத்தனை சித்தர்கள் மறைந்திருப்பார்களோ என்று நாங்கள் தினமும் கேட்டுக்கொள்வோம். ஏனென்றால் பழனியிலும் பழனியைச் சுற்றிலும் நாங்கள் நிறைய ஜீவசமாதிகளை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இருந்தபோதும் புதிய மகான்களும் நூறு ஆண்டுகளைக் கடந்த மகான்களும் தொடர்ச்சியாக தங்களை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். கடந்த வருடம் சடைச்சாமிகளை உலகிற்கு வெளிப்படுத்தினோம். இந்த ஆண்டு பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் நிர்விகற்ப ஜீவசமாதி பற்றி உலகிற்குத் தெரிய வந்தது. அதிலும் பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதியின் மேல் நவபாஷான சிலை இருப்பதை சித்தர்கள் அருளால் ஜீவ அமிர்தம் வெளிக்கொணர்ந்தது. பழனியில் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பஞ்ச சித்தர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்பது நமக்குத் தெரியும். சல்லி சாமியார், சட்டி சாமிகள், மானூர் சாமிகள், வேட்டைக்காரன் புதூர் அழுக்கு சாமிகள், சடைச்சாமிகள் ஆகிய ஐவர்தான் இந்த பஞ்ச சித்தர்கள். இதில் சட்டி சாமிகள், மானூர் சாமிகள், அழுக்கு சாமிகள், அதைத் தொடர்ந்து சடைச்சாமிகளின் ஜீவசமாதிகளைப் பற்றி விரிவான காட்சிகளில் வரலாற்றை பதிவு செய்திருந்தோம். அதிலும் சடைச்சாமிகள் ஜீவசமாதியானது ஜீவ அமிர்தம் ஆசிரியர் கோ திருமுருகன் அவர்களால் திருப்பணி செய்யப்பட்டு வெளி உலகிற்கு வெளிப்படுத்தப்பட்டது. இந்த ஐவரில் சல்லி சாமிகள் எங்கே இருக்கிறார் என்பது தெரியாமல் இருந்தது. இந்த நிலையில் சித்தர்கள் அருளால் சல்லி சாமிகளைப் பற்றியும் நாம் தெரிந்து கொண்டோம். வாருங்கள், சல்லி சாமிகளின் வரலாற்றை தெரிந்து கொள்வோம். பழனி பொள்ளாச்சி புறவழிச் சாலையில் சாக்கடை siddhar ஜீவாலயத்திற்கு முன்பாகவே பாலசமுத்திரம் செல்லும் சாலை வரும். அந்த சாலையில் சுமார் இருநூறு மீட்டர் தொலைவிற்குள் வலதுபுறமாக ஒரு தோட்டம் ஒன்று இருக்கிறது. இந்த தோட்டத்தில்தான் சல்லி சாமிகள் நீண்டகாலமாக ஆட்சி செய்து வந்திருக்கிறார். ஆம், தோட்டத்தின் தற்போதைய முதலாளியான முருகானந்தம் என்பவரை நாம் சந்தித்துப் பேசினோம்.
நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலத்திலிருந்து எங்கள் தாத்தா பெரியவங்கெல்லாம் கூட்டிகிட்டு வர்றப்ப இந்த கோயில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்குது. ஆனால் இப்போ கட்டின இந்த மேடை தான் அப்போ இருந்துச்சு. இந்த மேல் வெளி மண்டபம் அந்த முன்னாடி இருக்கிற மேடையெல்லாம் இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே போட்டது. அதுக்கு முன்னாடி ஒரு ஓடு போட்டு பக்கத்தில் ரெண்டு ரூம் இருந்துச்சு. அதோடு இருந்து அந்த கோயில் அப்படியே இருக்குது. இன்னும் அந்த கா அந்த கோயிலை சுற்றி இருக்கிற காம்பவுண்டு கல் கூட அப்படியே தான் இருக்குது. எங்கள் தாத்தா வந்து சல்லிசாமியார் கோயில் இங்கே இருக்குப்பா, நம்ம போய் பார்க்கணும், நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பார்த்துட்ருக்குறோம் நாங்கள். சல்லிசாமிகள் வந்து ரொம்ப ஒரு அந்த என்ன அந்த ஒரு யோகம் செய்வாராங்க. அந்த கை காலை துண்டு துண்டாக விரித்து மறுபடியும் கூட்டி அந்த மாதிரிலாம் யோகம் செய்வாராம்.
சல்லி சாமிகள் சித்த வைத்தியராக இருந்திருக்கிறார். அதனால் ஏராளமான மக்கள் அவரை சந்தித்து மருத்துவம் பெற்றுச் சென்றிருக்கின்றனர். அதே சமயம் அவர் ஞான மார்க்கத்தில் சிறந்து விளங்கியதால் மகான்களும் அருளாளர்களும் அவரை பார்த்துச் சென்றிருக்கிறார்கள். சல்லி சாமிகளின் ஜீவசமாதிக்கு இடப்புறம் பழைய கட்டிடம் ஒன்று இடிந்த நிலையில் காணப்பட்டது. இந்த இடத்தில்தான் சாதுக்கள் இரவு நேரத்தில் தங்கியிருந்ததாகவும் அன்னதானக் கூடமாகவும் இவ்விடம் செயல்பட்டது எனவும் முருகானந்தம் கூறினார். சாமிகளின் உண்மையான பெயர் குறித்து எந்த தகவலும் இல்லை. அவர் எங்கிருந்து வந்தார், அவரது உற்றார் உறவினர்கள் யார் போன்ற தகவல்கள் கூட நமக்கு கிடைக்கவில்லை. அதே சமயம் பழனி அருகிலிருக்கும் தாமரைக்குளம் என்ற கிராமத்தில் சாமிகள் தங்கியிருந்து மக்களுக்கு நன்மை செய்து வந்தார் என்கிறார்கள்.
பக்கத்தில் ஒரு கிராமம், தாமரை குளம்னு ஒரு கிராமம், அங்கே தான் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அந்த தாமரை குளத்துக்காரர் ஒருத்தர் வீட்டில் தங்கியிருந்து அவர் வீட்டிலிருந்தால் வருவாராம். நேராக ஐயம்புள்ளின்னு ஒரு ஒரு வயல் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டு போவாராம். சாமிகள் வந்து யாரையும் எதுவும் விரும்பி கேட்க மாட்டாராம். அப்படியே ஏதாவது கேட்டாருன்னா அந்த சாமின்னு பேர், அந்த சல்லிசாமின்னு பேர் வந்ததுக்கு அவர் சல்லி மட்டும்தான் வாங்குவாராம். சல்லி காசு அது மட்டும்தான் வாங்குவாராம். அதுக்கு மேலே யார்கிட்ட எதுவும் கேட்க மாட்டாராம். அப்புறம் அவர் வந்து அருள் சொல்லி நிறையா பேருக்கு இப்போ சில முடியாதவங்களுக்கெல்லாம் குறைகளாக தீர்த்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வருவாங்க, இதை கொடுப்பாங்க, சாமி இதை பணிஞ்சு எதாவது வேண்டுனாங்கன்னா அவங்க குறையெல்லாம் தீர்த்துருக்கிறதா சொல்லு அவங்க சொல்லி கேள்வி.
தாமரை குளத்தைச் சேர்ந்தவர்கள் சாமிகளின் ஜீவசமாதிக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குருபூஜையின் போதும் தொடர்ச்சியாக வந்து செல்கிறார்கள் என்கிறார் முருகானந்தம்.
அவங்கள நான் கேட்டேன், சாமி அங்கே தங்கியிருந்த வருஷம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. உங்கள் வீட்டில் யாராவது அவங்க அவங்க சாமியோட பழகுனவங்க, உங்கள் தாத்தா உங்கள் முப்பாட்டனார் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வாழ்ந்த காலத்தை சொல்லுங்கள், சாமியோடைய வாழ்ந்த காலம் நம்ம கண்டுபிடிச்சி போடலாம் அப்படின்னு கேட்டேன். அவங்களுக்கு அதுக்கு மதிப்பிட்டு அவங்க அவங்களால சொல்ல முடியலை.
ஐயாவின் ஜீவசமாதிக்கு ஏராளமான சாதுக்கள் வருகை தருகிறார்கள். அவர்களில் சிலர் நாட்கணக்கிலும் சிலர் மாதக்கணக்கிலும் தங்கி தியானிக்கிறார்கள். ஐயாவின் ஜீவசமாதி அருகே ஆறு ஒன்று சலசலத்து ஓடுகிறது. அதேபோல பிரம்மாண்ட தோற்றத்துடன் விளங்கும் அரசமரம் ஒன்று சாதுக்களுக்கு நிழல் கொடுத்து தியானிப்பதற்கு வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறது.
எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து சில சாதுக்கள் அங்கேருந்து வருவாங்க, பெரிய பெரிய சாதுக்கள்லாம் வருவாங்க. இங்கே வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தங்குவாங்க. தங்கிட்டு ஐயாவை வழிபட்டுட்டு அவர் உத்தரவு கொடுத்தோன்னா போயிடுவாங்க. அப்படிலாம் ஒரு நடைமுறை இருந்து வந்தது. இப்போ ஊர் பக்கத்தில் ஊராகவும் கொஞ்சம் இதாக இப்போ தான் சரியான ஒரு பாதை இதுக்கு தெரிஞ்சு வர்றாங்க.
சல்லி சாமிகளின் ஜீவசமாதிக்கு அருகே ஒடுங்கி இருக்கும் சூரியதாஸ் சாமிகள் இங்கே நீண்டகாலம் தங்கியிருந்திருக்கிறார். அவர் இறையுடன் ஒடுக்கம் ஆகும்போது இதே வளாகத்தில் சமாதி அமைக்கலாமா என்ற பேச்சு எழுந்திருக்கிறது. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை.
பக்கத்தில் ஒருத்தர் சூரியதாஸ் சாமின்னு ஒருத்தர் இருந்தார், எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்தில். அதுக்கு முன்னாடி குணங்குடி சாமி வந்து இங்கே தங்கியிருக்குதா சொன்னாங்க. நாங்கள் இப்போ அதுக்கு பின்னாடி வர்ற சாதுக்கள் வந்து இப்போ பேர் சொல்லாமல் இங்கே தங்கியிருப்பாங்க. தங்கிட்டு ஐயாவோட இருந்து பழக்கமானவங்க வந்து பார்த்துறவங்க, ஒரு அணுகுமுறையாக இருந்தவங்க வந்து இங்கே தங்கிட்டு போயிடுவாங்க கொஞ்ச நாளில். அப்புறம் இன்னொரு சாமியார் கேரளாவிலிருந்து ஒருத்தர் வந்தார், கணேஷ் சாமின்னு. அவர் கொஞ்சம் சித்த வைத்தியம் பார்த்தார், சாமியாராக இருந்து வைத்தியம் பார்த்தார். அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்து பார்த்தாரு இங்கே. அவர் இருந்து சாமி வேற சொல்லி நல்லது பண்ணாங்க, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு போனாங்க. அப்போ இது பூராமே ஒரு பெரிய வனம் மாதிரி மாமரம் மாதிரி இருந்துச்சு. இந்த கோயில் மட்டும்தான் தனியாக இருந்துச்சு. ஆறு ஆற்று பா பாதையே வந்து ஆற்று ஒட்டி ஆற்று பா ஆற்று பா ஆற்றுல குளிச்சுட்டு இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகிறவங்களும் உண்டு ரெகுலராக. சாமிகள் தங்கி இருந்து இது தங்கி இருக்கிற காலத்தில் அன்னதானமெல்லாம் கொடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க.
சல்லி சாமிகளின் ஜீவசமாதிக்கு இடதுபுறம் இருக்கும் கருவறையானது காலியாக இருந்தது. ஏன் இப்படி காட்சி தருகிறது என முருகானந்தத்திடம் கேட்டோம். அப்போது அவர் சொன்ன தகவல் ஆச்சரியமாக இருந்தது. மகான் ஒருவருக்காக இந்த இடம் காத்திருக்கிறது என்றார்.
இந்த இடத்தில் கீழே காலியாக இருப்பதாகச் சொன்ன முருகானந்தம் அதனை தட்டி பார்த்து உறுதி செய்தார். சல்லி சாமிகளின் இடப்புறமாக இருக்கும் கருவறையை குகை என முருகானந்தம் அழைக்கிறார். அது யாருக்காக காத்திருக்கிறது என்பது இன்னும் மர்மமாக இருக்கிறது என்கிறார் அவர்.
மூணாவது குகை ஒன்று எந்த மகானுக்கு கொடுத்து வச்சுருக்குதோ, எந்த மகானுக்கு உத்தரவாய் வந்து இங்கே ஐ ஐக்கியமாகிறாரோ தெரியல. அது குகைன்னு சொல்கிறாங்க. ஆமாம், குகைன்னா அந்த இது மாதிரி சமாதி மாதிரி உள்ளே அப்படியே இப்போ மேலே இப்படி நீங்கள் நிரட்டினா போட்டு போட்டுன்னு சத்தம் கேட்காது. மேலே சத்தம் கேட்குற டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குது. உள்ளே இல்லை சமாதியில் ஆதி காலத்திலிருந்து நாங்கள் வந்த காலத்திலிருந்து அங்கே இருக்குது. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அப்படியே தான் இருக்குது. எங்கள் தாத்தா காலம் சொல்லுவாங்க, அது சும்மா இருக்குதுப்பா, அது எந்த யார் எந்த மகான் யார் உத்தரவாகி வர்றாங்களோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து திருச்சிக்காரர் ஒருத்தர் வந்து பூஜை பண்ணி தங்கியிருந்தார். சரி, அவருக்கு தான் இதாகும்னா கடைசியில் அவர் கடைசி காலத்தில் அவர் சொந்த ஊருக்கே போயிட்டார்.
முருகானந்தத்தின் முன்னோர்களும் இதே கருத்தை தான் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது சல்லி சாமிகளே இங்கு இன்னொருவர் வருவார் என்று சொன்னதாகவும், எனக்கு ஜீவசமாதி அமைக்கும்போது அவருக்கும் சேர்த்தே கட்ட வேண்டும் என சொன்னதாகவும் கூறுகிறார்கள். சல்லி சாமிகளின் ஜீவசமாதியில் இன்னொரு மகானின் ஜீவசமாதி இருக்கிறது. கூணசாமி என இவரை அழைக்கிறார்கள். இவரது வரலாறும் நமக்கு முழுமையாக கிடைக்கவில்லை. கூணசாமி பற்றிய தகவலை கூட தாமரை குளத்தைச் சேர்ந்தவர்கள்தான் கூறியிருக்கிறார்கள்.
இடது பக்கம் இருக்கிறது சும்மா இருக்குது. வலது பக்கம் வந்து சளிசாமியாரோட சிஷியர்னு சொல்கிறாங்க. பேர் கூணசாமின்னு சொல்கிறாங்க. அவர் பேர் முழுமையான பேர் யாருக்கு அந்த தாமிரகுலக்காரர் கேட்டும் கேட்டோம், அவர் தான் சொன்னார் கூணசாமிப்பா அப்படின்னாரு. அதனுடைய முழு பேர் என்னன்னா அவங்களுக்கு தெரியல.
ஏராளமான சாதுக்கள் இங்கு வந்து செல்கிறார்கள். அப்படி வந்த ஒருவரது புகைப்படம்தான் இது. இவர் மாதக்கணக்கில் தங்கி தவமிருந்த நிலையில் பின்னர் வெளியேறிவிட்டார். இந்த சாது சொன்ன அடிப்படையில்தான் கோவையைச் சேர்ந்த ஒருவர் சல்லி சாமிகளின் ஜீவசமாதிக்கு இப்போதும் தொடர்ச்சியாக வந்து செல்கிறார்.
கோயம்புத்தூர்காரவங்க ரெண்டு மூணு பேர் என்ன செஞ்சாங்கன்னா, முதல்ல ஆரம்பத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு தங்கியிருந்த ஒரு சிஸ்டர் ஒரு சாமியார் வந்து சொல்லி அவருக்கு அருள் வாக்கு சொல்லி அவர் வந்து குரு பூஜை செய்கிறார் வருஷம் வருஷம். மிஸ்டர் ராஜகோபால்னு பேர் அவர். அவர் கொஞ்சம் திருவாரூர்காரரு. அவர் கோயம்புத்தூர் செட்டில்டு. எங்களால் முடிஞ்ச உதவியும் நான் அவங்களால முடிஞ்ச உதவியும் போட்டு குரு பூஜை செஞ்சு ஒரு பத்து முந்நூறுலேருந்து ஐநூறு பேருக்குலாம் சாப்பாடு போட்டு அந்த குறப்பாக சிறப்பாக குரு பூஜை நடந்துட்டு வருது.
பழனி அடிவாரத்தில் இருக்கும் சட்டிசாமிகள் சல்லி சாமிகளின் சீடர் என்ற கருத்து இருக்கிறது. ஆனால் அது பற்றி சரியான தகவல் தனக்கு தெரியவில்லை என்றார் முருகானந்தம். சாமிகளின் ஜீவசமாதியில் சேதமாகிக் கிடக்கும் தங்குமிடத்தை இடித்துவிட்டு புதிய அறைகள் கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு சாமிகளின் உத்தரவு இதுவரை கிடைக்காததால் அது அப்படியே கிடக்கிறது. சாமிகளின் ஜீவசமாதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்றை நாம் கண்டோம். அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டவரின் குடும்பமானது இந்த ஜீவசமாதியில் சில திருப்பணிகளை செய்திருக்கிறது என்றார் முருகானந்தம்.
இது கல்வெட்டு வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துலேருந்து கல்வெட்டு இருக்குது. மதுரைக்காரர் யாரோ ஒருத்தர் வந்து அவர் நேர்த்திக்கடன் அவர் நேர்த்தி கடனில் வந்து செஞ்சு செஞ்சு இந்த மேடை மட்டும் செஞ்சுட்டு போனாங்க. இந்த மேடையும் அந்த கோயில் மட்டும்தான் இருந்தது ஆரம்பத்திலேயே.
சாமிகளின் ஜீவசமாதிக்கு வந்த ராஜகோபாலன் இதனை அதிஷ்டானம் என எழுதி வைத்திருந்தார். இது குறித்து முருகானந்தத்திடம் கேட்டபோது, சல்லி சாமிகளின் ஜீவசமாதியை நாங்கள் கோவில் என்றுதான் அழைத்து வந்தோம் என்றார்.
சல்லிசாமியார் கோயில்னு வச்சுருந்தோம். சல்லிசாமியார் கோயிலுக்கு எதுப்பா சல்லிசாமியார் கோயிலுங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப இதாக இருக்கிறதுனால அந்த நான் சொன்னேன் இல்லைங்களே, இவர் கோயம்புத்தூர்காரர், அவர் தான் வந்து அதிஷ்டானம்னு பேர் வச்சார். சல்லிசாமிகள் அதிஷ்டானம் அப்படின்னாரு. சல்லிசாமியார் கோயில் ஆரம்பத்துலேருந்து எங்கள் சின்ன பிள்ளைலேருந்து எல்லாமே எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வந்துச்சு. ஆனால் அவர் வந்து சல்லிசாமியார் சமாதின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அந்த சமாதிங்கிறதுக்கு பதிலாக அதிஷ்டானம்னு வச்சுட்டாங்க.
சல்லி சாமிகள் எந்த ஆண்டு பிறந்தார் என்பது தெரியாத நிலையில் அவர் எந்த ஆண்டு ஜீவசமாதி ஆனார் என்பதும் தெரியவில்லை. அவர் வாழ்ந்த ஊரான தாமரைக்குளத்து மக்கள்தான் அவரது நட்சத்திரம் தை மாதம் மூல நட்சத்திரம் என கூறியிருக்கிறார்கள். இதனால் சல்லி சாமிகளின் ஜீவசமாதியில் மாதந்தோறும் மூல நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அதேபோல ஆண்டுதோறும் தை மாதம் மூல நட்சத்திரத்தில் குரு பூஜை விழாவானது சிறப்பான முறையில் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
பூஜை வந்து காலையில் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு வந்து தீபம் பண்ணலாம், தீபத்தை சல்லிசாமிக்கு மட்டும் தீபத்தை போட்டு சாமி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு போயிடுவோம். நைட்டு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எரியிற மாதிரி தீபம் மூணு இதுக்கு தீபம் போட்டு சாயந்தரம் ஒரு சூடம்பத்தி பொருத்தி சாமி கும்பிட்டு போயிடுவோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகத்தன்னைக்கு ஒரு ப நம்ம ஒரு சக்கரை பொங்கலோ ஏதோ ஒரு அவல் கல்லையோ வச்சு சாமி படையில போட்டு சாமி கும்பிட்டுருவோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கும்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு மாதம் வர்ற மூல நட்சத்திரத்தன்னைக்கு அவன் பூராமே எல்லாம் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூரா மாற்றி அந்த மூல நட்சத்திரத்தன்னைக்கு ஒவ்வொரு மாதம் பிரதி மாதம் மூல நட்சத்திரத்தில் பண்ணி விட்டுருவோம். அப்புறம் நாங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை இப்படி கண்டினியூ பண்ணி இப்படி இருக்கும் போயிட்டுருக்கு.
தற்போது சல்லி சாமிகளின் ஜீவசமாதியை தேடி பலரும் வர ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏராளமான வேண்டுதல்களுடன் வரும் அவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைப்பதாக ஆச்சரியப்படுகிறார் முருகானந்தம்.
நிறைய பேர் கல்யாணமாகி போகிறாங்க, கல்யாணம் முடிச்சு வர்றாங்க. ஒருத்தர் குழந்தை வரம் கேட்டு வந்து குழந்தை பேர் வச்சு சல்லியப்பன்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இது நடக்குது. அவங்களுடைய வழிபாடு முறை, அவங்களுடைய சாமியுடைய அருள் இருந்தால் அது நல்லபடியாக நடக்குது. தாமரை குளத்துக்காரர் வந்தாங்கன்னா மொட்டை போடுவாங்க. எந்த ஒரு க மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற அன்னைக்கு வந்து உட்காந்தோம்னா கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுது. அது பகவான் எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு வந்தோம்னா ரிலீஃப் ஆயிடுது அப்படியே.
சல்லி சாமிகளின் ஜீவசமாதியில் காலியாக இருக்கும் கருவறைதான் எங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த இடத்திற்கு யார் வருவார் என்பது நமக்கு தெரியாது. அவர் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தாலும் ஆச்சரியமில்லை. வாருங்கள், நாமும் சல்லி சாமிகளின் ஜீவசமாதிக்குச் சென்று அவருடைய அருளாசிகளை பெற்று வருவோம்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்கே சில பேரை பார்த்துருக்கிறேன்.
இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவசமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக, அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.